இறையேசுவின் நாமத்தினால் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளுக்கான தலைப்பு hosanna ஆண்டவரை காப்பாற்று. இன்றைய குருத்தோலை ஞாயிறுக்கான தலைப்பு hosanna ஆண்டவரை காப்பாற்று. இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்கள் சகரியா 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 துவங்கி 12, சங்கீதம் 118 19 முதல் 26 முடிய, 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 துவங்கி 16, பரிசுத்த லூக்கா 19ஆம் அதிகாரம் வசனங்கள் 29 துவங்கி 40 முடிய. ஜெபிப்போம். எங்கள் தாயும் தந்தையும் ஆகிய இறைவா, அந்த நாளை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர் அடியனை மறைத்து நீரே பேசுங்க. இது அனைவருக்கும் பயனுள்ள மாட்டத்தில் கேட்டுக்கொள்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, இன்றைய நாளுக்கான தலைப்பு hosanna ஆண்டவரை காப்பாற்று. hosanna. இன்னைக்கு எல்லாரும் நம்ம குருத்தோலை ஞாயிறை சிறப்பாக வழிபட்டு வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு வந்து குருத்தோலை ஞாயிறு. எதற்காக கடவுள் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று சிலுவையில் அறையப்படுகிறார்? அதற்கு முன்பாக வருகின்ற ஒரு நிகழ்வு, ஒரு வெற்றியின் ஊர்வலமாக இது பவனி எடுத்து செல்லப்படுகிறது. அவரை நம்பியிருந்த மக்கள் அவரை மிகவும் புகழ்ந்து அவருக்காக hosanna என்ற கீதத்துடன் அவர்கள் ஆர்ப்பரித்து குருத்தோலைகளை ஏந்தியவர்களாய் தங்களிடம் இருக்கின்ற விலை உயர்ந்த வஸ்திரங்களை அவர்கள் அவருடைய கழுதைக்கு மேலே போட்டு அவரை அமர வைத்து அழகு பார்த்து, மட்டுமல்லாமல் தரையிலே அவர் செல்கின்ற அந்த குதிரை கூட தரையிலே வரக்கூடாது என்பதற்காக அதற்கும் அடி அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்னா, கீழே வந்துட்டு வஸ்திரத்தை வந்து அவர் விலை உயர்ந்த வஸ்திரங்களை அவர்களால் முடிந்த வஸ்திரங்களை அவர்கள் உடுத்தி அது மூலமாக கடவுளுடைய பவனியை அவர்கள் எடுத்துச் செல்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நாமும் வந்து காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு மூன்று விதமான இது வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது குருத்தோலை. குருத்தோலை வந்து இது எதுக்காக நம்ம வந்து ஒரு அடையாள சின்னமாக நம்ம வந்து எடுத்து பயன்படுத்துகிறோம். குருத்தோலை நம்ம வந்து எடுத்து பார்க்கின்ற பொழுது அது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பரிப்பினுடைய சின்னமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு பூரிப்பு, மனசில் வந்து ஒரு சந்தோஷம், எங்களுக்காக வந்து ஒரு விடியல் தருகின்ற ராஜா வந்து வந்திருக்கிறாரு அப்படின்னா பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மக்கள் மத்தியில் அவங்க வந்து சொல்கிறது ஒரு சந்தோஷம் சொல்கிறாங்க, தைரியமாக சொல்கிறாங்க. அப்புறமா இது வந்து ஒரு வெற்றியின் சின்னமாக பார்க்குறாங்க. இந்த குருத்தோலை ஞாயிறு வந்து ஒரு வெற்றியினுடைய சின்னமாக வந்து அவங்க பார்த்து அதை என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அந்தளவுக்கு அழகாக வந்து அங்கே எடுத்து செல்கிறார்கள். ஆக இந்த குருத்தோலை ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா உணர்வு யூஸ் பண்ணியிருப்போம். அது வந்து hosanna என்ற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பார்த்தோம்னா இப்போ இந்த குருத்தோலை எப்படின்னா இதுவரை வந்து யாரும் பயன்படுத்திடாத ஒரு குருத்தோலை. அது வந்து மரத்தில் இருக்கும், அது வந்து எடுத்துகிட்டு வரும். அது வந்து என்ன பண்ணாங்க, ஃப்ரெஷ். அதை தான் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குருத்தோலையில் வந்து எடுத்து அப்போது அந்த குருத்து கூட கடவுளுக்காக என்ன பண்ணுது, தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து என்ன பண்ணுதுன்னா வந்து அங்கே வருகின்ற மாதிரியான ஒரு சூழல். அடுத்தது hosanna. hosanna என்ற வார்த்தை பார்த்தோம்னா அது வந்து ஒரு எப்படி நமக்கு வந்து பேப்டிசம்ன்ற வார்த்தைக்கு வந்து மீனிங் கிடையாது. நிறைய வார்த்தைகள் வந்து நம்முடைய அகராதியில் பார்க்கின்ற பொழுது அதுக்கு வந்து அர்த்தமற்றதாக இருக்கும். இப்போ வந்து அது அதுலேருந்து தழுவுற வார்த்தைகளாக தான் இருக்கும். அதே போல் அந்த ஓசனா என்ற வார்த்தையும் அப்படிப்பட்ட அந்த வார்த்தை தான். ஆக்சுவலாக கடவுளை காப்பாற்று என்ற வார்த்தை இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தமாக இருக்கிறது. ஆக இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார். இது எப்பொழுது நம்ம பயன்படுத்துவோம்? நம்ம வந்து ரொம்ப கஷ்டமான சூழலில் இருக்கின்ற பொழுது கடவுளை என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஆனால் ஒரு வெற்றியின் பவனியாக கடவுளை வந்து அவர்கள் ஒரு கழுதையின் மேல் அவர்கள் ஏற்றி கொண்டு ஊர்வலமாக செல்கின்ற பொழுது அவர்கள் மக்கள் எல்லாம் அர்ப்பணித்து ஒரு திருவிழா போல அந்த நாளை அவர் கொண்டாடுகின்ற பொழுது கடவுளை காப்பாற்று என்று சொல்கிறார்கள் என்றால் அந்த மக்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்? அவர்கள் எவ்விதமான சூழலில் வந்து கடவுளை காப்பாற்று என்று சொல்லிட்டு அது ஒரு திருவிழா மாதிரி எடுத்து செல்றாங்கன்னா, இவரை விட்டா நமக்கு வேற யாரும் ஆளே கிடையாதுப்பா, இவர் தான் நம்மளுடைய லாஸ்ட்டு, நம்ம வந்து கடவுள் நம்மளை வந்து காப்பாற்ற வந்த மேசையா இவர் தான் சொல்லிட்டு அப்புறம் முழுமையாக அவர் நம்பியதன் விளைவு என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து அவருடைய வேண்டுதல் வந்து வெற்றியின் வந்து வெற்றியினுடைய கோஷமாக மாறுகிறது. நாம் இங்கு பார்க்கின்றோம். அடுத்தபடியாக கழுதை. கழுதை என்று சொன்ன உடனே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது பார்த்தா, அது வந்து கழுதை வந்து ஒரு சாதாரண ஒரு விலங்கு, இருப்பதிலே மிகவும் ஒரு சாதுவான விலங்கு. அப்போ என்ன பண்ண, ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், வந்து நம்ம விரட்டிடலாம், மற்ற விலங்குகள் மாதிரி கிடையாது, வந்து ஒரு சாதாரண விலங்கு என்று நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தோம்னா, இதுவரை இதில் வந்து கடவுள் சொல்றாரு, இதுவரை யாருமே பயணித்திராத ஒரு கழுதை வந்து அங்கே கட்டியிருப்பாங்க, நீ போயிட்டு அவங்க அவுக்கிறப்போ அவங்க கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் போய் அவங்ககிட்ட கேட்டுல, அவங்க வந்து நீங்கள் போய் அவங்க கேட்பாங்க. கேட்கின்றப்போ இது வந்து ஆண்டவருக்கு தேவை, ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கண்ணா. அப்போது கடவுள் வந்து கடவுளுக்கு வேண்டும் என்பது என்னன்னா இந்த கழுதை. அப்போ அந்த கழுதைகளாக நாம் இருக்கின்றோமா? நாம் சிந்தித்து பார்க்கணும். கடவுளுக்கு நாம் தேவைப்பட்டவர்களாக நாம் இருக்கின்றோமா? கடவுள் நமது மீது அவர் வந்து அவர் நம்ம மீது உட்கார்வதற்கு தயாராக இருக்கின்றார். நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய உள்ளத்தில் அவர் வருவதற்கு தயாராக இருக்கிறார். நாம் தயாராக இருக்கின்றோமா சிந்தித்து பார்க்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதுவரை யாரும் பயணித்திராத பயன்படுத்த முடியாத ஒரு விலங்கு, யாரும் என்ன பண்ணால் அது மாதிரி பயன்படுத்த இதுவரை ஃபஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுவரை யாரும் பயன்படுத்திராத ஒரு விலங்கு தன்னை வந்து என்ன பண்ண கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்குது. அப்போது இங்கே பார்த்தோம்னா ஒரு குருத்துவோலை அது வந்து என்ன பண்ண கடவுளுக்கு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்குது. அடுத்தபடியாக ஒரு கழுதை அது வந்து தன்னுடைய வாழ்வை வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்குது. இதுவரை யாருமே பயணம் செஞ்சது அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இன்எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. எப்படி வந்து உட்காருவாங்க, என்ன பண்ணணும், எப்படி சவாரி பண்ணணும், ஒன்றுமே தெரியாது. ஆனால் அது என்ன பண்ணால் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து கடவுள் பார்த்துப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து அது தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறது. ஆக நாம் எப்படிப்பட்ட சூழலை வந்து நம்ம இப்படி இருக்கின்றோம். அப்போது இது மாதிரி சூழலை வந்து அவர்கள் நம்ம எதிர்க்கின்ற போது அவங்க அப்போ அதே மாதிரி தான் இந்த மக்களும் வந்துட்டு ஓசன்னா என்று கத்துகின்ற பொழுது அவர்கள் கூட்டம் வந்து என்ன பண்ணுறதுன்னா மிகவும் அதிகப்படியாக சத்தத்தை அவர்கள் வந்து கொடுக்கிறார்கள். ஆக இதை வந்து நம்ம பார்க்கணும். இந்த இந்த நிகழ்வை வந்து நாம் ஒரு மூன்று ஒரு சிறு தலைப்புகள் மூலமாக நம்ம சிந்திக்க போகின்றோம். இந்த ஓசன்னா குரல், நம்முடைய தலைப்பு வந்து ஓசன்னா ஆண்டவரே காப்பாற்று, ஓசன்னா ஆண்டவரே காப்பாற்று. அப்போ இந்த ஓசன்னா என்று அந்த மக்கள் கத்துகின்ற அந்த கூவுகின்ற அந்த ஒலிக்கின்ற அந்த குரலினுடைய உள்ளார்ந்த அர்த்தம் வந்து பார்த்தோம்னா ஒரு மூன்று விதமான முறையில் வந்து நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். ஓசன்னா என்பதனுடைய விளக்கம் மிரட்சியின் குரல். முதலாவது நாம் பார்க்க போகிறது மிரட்சியின் குரல், the voice of intimidation. அடுத்தபடியாக பார்க்கிற போது திரட்சியின் குரல், the voice of accumulation. மூன்றாவது புரட்சியின் குரல், the voice of revolution என்ற ஒரு மூன்று சிறு தலைப்பின் நாம் சிந்திப்போம். முதலாவது எடுக்கப்படுகின்றது மிரட்சியின் குரல். மிரட்சியின் குரல்னா என்னன்னா, ஒரு விதமான கலக்க நிலையில் இருக்காங்க. சகரியா மிக அழகாக சொல்லியிருப்பார், தீருவின் குமாரத்தியே அப்படின்னா பண்ணாரு, அவங்களை வந்து எருசலேமின் குமாரத்தின்னு சொல்லிட்டு அப்படின்னா அவங்க என்ன பண்ணால், நீங்கள் வந்து பயப்படாதீங்க, உங்களுக்கு யார் வரப்போகிறாங்க, ஒரு ராஜா ஒருத்தர் வரப்போறார், அவர் எப்படி வரப்போறார், கழுதை மேலும் கழுதை குட்டியாகி மரியின் மேலும் வரப்போகிறார் சொல்லிட்டு என்ன பண்ணார், மிக அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார். எப்பயோ வரப்போகின்ற கடவுளை வந்து அவர் முன்னாடியே வந்து அவர் முன்வைக்கிறார். அப்போது எதற்காக கடவுள் வருகிறார் என்று பார்த்தா, தன்னுடைய இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்தும் அரசை மிரட்டும் குரல். இந்த ஓசனா என்ற குரல் வந்து என்ன பண்றதுன்னா, எப்போ ஓசனா என்றவர்களை சொல்வதற்கு முன்பாகவே இந்த கடவுளை பற்றி அவர் சொல்கின்ற சகரியா அவர் வந்து என்ன பண்றாருன்னா இவ்விதமாக சொல்றார், கழுதை மேல் வரவே என்ன போகிறார் அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து தன்னுடைய இஸ்ரேல் மக்களை அச்சுறுத்தும் அரசை மிரட்டும் குரலாகத்தான் இந்த ஓசன்னா என சகரியா இயேசுவின் வருகையை அறிவித்தார். ஸோ எவ்வளோ அழகாக வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்கார் பார்த்தோமா. அடுத்தபடியாக பார்த்தா அடிமைத்தனத்தில் சிக்கி சின்னாபின்னமாகும், அடிமைத்தனத்தில் வந்து சிக்கி சின்னாபின்னமாகும் தன் மக்களின் வாழ்வில் சுதந்திர காற்றை வீச வருபவரின் முன்னோட்டத்தின் குரல் தான் இந்த ஓசன்னா. அப்போ அடிமைத்தனத்தில் வந்து என்ன பண்ணா சிக்கி சின்னாபின்னமாயிட்டு என்ன பண்ணா அவங்களுக்கு இதுதான் நமக்கு நம்ம லைஃப், இதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது, நம்ம அவ்வளோதான், நம்ம லைஃபே முடிஞ்சு போச்சு, நம்முடைய எதிர்காலம் அவ்வளோதான், நம்முடைய சந்ததி அவ்வளோதான் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா சோர்ந்து இருக்கின்ற வேலையில் வந்துட்டு அவருக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு செடி வந்து பட்டு போகிற சூழல் இருக்கிறப்போ அதுக்கு நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி கொடுக்கின்ற பொழுது அது எப்படி உயிர் பெற்றுக்கொள்கிறதோ அது போல் இவங்க என்ன பண்ண ஒரு நம்பிக்கையற்ற வாழ்வை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஐயோ நமக்கு வந்து நமக்கு கிடைச்ச எல்லா சோர்ஸும் நம்ம விட்டுட்டுமே, இதுக்கப்புறம் நமக்கு யாருமே கிடையாது, நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவர் வந்து மிகவும் நொந்து நொந்து இருக்கின்ற வேலையில வந்து சகரியா மூலமாக கொடுக்கப்படுகிற ஒரு நம்பிக்கைக்குரிய குரல் தான் இந்த ஓசன்னா. அடுத்தபடியாக பார்த்தா நம்பிக்கையற்றவர்களின் வாழ்வில் நம்பிக்கை துளிர்க்க வந்த குரல். ரொம்ப ஒண்ணுமே இல்லைன்ற வாழ்க்கையில் வந்து பண்ண துளிர் விடுகிறது. அப்படி காஞ்சி போன மரத்துல வந்து ஒரு இலை வந்தால் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கும், அது மாதிரி என்ன பண்ணுறோம் துளிர் விடுகிறது. அவங்கெல்லாம் வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் கொடுக்கின்ற குரல் தான் இந்த ஓசன்னா. அதே மாதிரி இந்த எதிரிகளை மிரட்டும் குரல் தான் இந்த ஓசன்னா. எதிரிகளை அப்ப என்ன பண்ணுவான், இது மாதிரி வராருன்னு தெரிஞ்ச உடனே அவன் வந்து என்ன பண்ணுவான், எதிரிகள்லாம் வந்து ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ஆஹா நமக்கு எதிராக ஒருத்தர் வர போறாருன்னா அவர் எப்படியாப்பட்டவராக இருப்பார், எந்த மாதிரி ராஜாவாக இருப்பார் சொல்லிட்டு அப்புறம் பயங்கரமாக அவங்க வந்து பயந்து கலங்கி போயிருக்கின்றாங்க. அப்போ இந்த சகரியா தீர்க்கதரிசி அறிவித்த நம்பிக்கையின் நம்பிக்கையினுடைய அச்சாரமாக தான் இந்த ஒலி வந்து ஒலிக்கிறது. அப்போ கடவுள் அந்த சகரியா தீர்க்கதரிசி சொன்னதனுடைய அச்சாரம், அவருடைய இதுதான் வந்துட்டு இந்த ஓசன்னா. அப்போ கடவுள் வந்து வருகின்றார், கடவுள் காப்பாற்றுவார், உங்களை வந்து கடவுள் காப்பாற்றுவார் என்று சொல்லுது. அப்போ நமது வாழ்விலும் இஸ்ரவேலரை போல நாமும் என்ன பண்றோம்னா, அடிமை வாழ்வாகிய பாவத்தில் சிக்கி தவித்து என்ன பண்றோம்னா, நம்மை காக்க வந்தவர் தான் இந்த இயேசப்பா. புரியுதா? கடவுள் வேறு யாருன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து பண்ற பாவத்திலிருந்து நம்மளை வந்து மீட்கும் பொருளாக அவர் வந்து என்ன பண்றார், வந்திருக்கிறார். அதை தான் வந்து என்ன பண்றாருன்னா, உங்களுக்காக வந்தவர், உங்களுடைய கஷ்டங்களுக்காக உங்களை வந்து மீட்கும் பொருளாக உங்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டார் கடவுள். அப்போ இதனால் தான் நாம் நம்பிக்கையுடன் அரைக்கூவல் இருக்கிறோம் நமது பவனி. நம்ம என்ன பண்றோம், இதனுடைய சூழல் தான் நம்ம என்ன பண்றோம், கடவுளை வந்து நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய பவனியில வந்து நம்ம வருடம் வருடம் என்ன பண்றோம், ஒரு பவனி ஊர்வலம் செல்கின்றோம். எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த நேரத்துல பார்க்கின்றப்போ. சிறு பிள்ளைகள்லாம் முன்னாடி வந்துட்டு ஓசன்னா ஓசன்னான்னு சொல்லிட்டு போக, பின்னாடி பெரியவர்கள், அதுக்கு பின்னாடி வந்து அந்த பெரிய ஸ்பீக்கர்ஸ்லாம் வச்சு என்ன பண்ணோம், நம்ம தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னான்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல பார்த்தோம்னா ஒரு கிறிஸ்து ஜீசஸ் மாதிரி வேஷம்லாம் போட்டு போயிருக்கேன். நான் கூட போயிட்டு போயிருக்கேன். அப்போ என்ன பண்ணுவேன், நம்ம ஜீசஸ் மாதிரி வேஷம் போட்டு நம்ம முன்னாடி நடந்து போகின்ற பொழுது அப்போ என்ன பண்ணுவேன், தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்ன அப்போ புறஜாதியார் மத்தியில் வந்து அது வந்து ஒரு மிகவும் வந்து ஆச்சரியமாக, என்னப்பா இது, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு அந்த எருசலேமில் எப்படி நடந்ததோ அது மாதிரி இங்கேயும் நம்ம மக்கள் திரும்பி பார்க்கின்றபடியாக நம்மையும் கடவுள் வைத்திருக்கிறார். அதுக்கு நாம வந்து மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய நேரம் இது. அப்போ நம்முடைய வாழ்வுல கூட நமக்கு எத்தனையோ போராட்டங்கள் வரும். நாம் இவர்களைப் போல நம்பிக்கையற்ற வந்து ஒரு ஒரு நாள் நம்ம வாழ்ந்துட்டு இருந்த போது, ஐயோ நமக்கு இன்னும் யாருமே இல்லையே என்று இருக்கின்ற பொழுது, எப்படி இந்த சகரியா மூலமாக நமக்கு வந்து இந்த இஸ்ரேல் மக்களுக்கு வந்து ஒரு வழி வந்ததோ, அதுபோல் இந்த ஓசன்னா என்ற வார்த்தை ஒவ்வொரு முறையும் நம்ம ஓசன்னா ஓசன்னா என்று தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொல்கின்ற பொழுது கடவுள் காப்பாற்றுவார், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று நம்மை நாமே நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆக பிரியமானவர்களே, நம்முடைய கடந்த 2-3 ஆண்டுகளாக பார்த்தோம்னா நம்ம வந்து மிகவும் ஒரு கொடிய சூழல். 2019லேருந்தே பார்த்தோம்னா இந்த நிலை இந்த நொடி வரை நாம் என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய கொடிய சூழல் வந்து இப்போதான் மாஸ்க் இல்லாமல் வந்து இருக்கின்றபடியாக ஒரு அரசாங்கம் அறிவிப்பு இருக்கிறது. ஆக நாம் எப்படிப்பட்ட சூழலில் வந்துட்டு நம்முடைய ஊழிய பாதையும் சரி, நம்மளுடைய வாழ்வியல் முறையும் மிகவும் வந்து ஒரு தொய்வற்று போயிருந்தது. ஆக இதிலிருந்து கடவுள் நம்மை மீட்கும் பொருளாக மறுபடியும் நமக்கு ஒரு அரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். நாம் இழந்த அந்த சந்தோஷங்களை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்காக ஒரு கடவுள் வந்து பவனியாக மறுபடியும் நம்முடைய உள்ளங்களில் வர வேண்டும். அதற்கு நாம் எந்த விதத்தில் தகுதியாக இருக்கிறோம், நாம் எப்படி அவர்களை இந்த எதிரிகளை மிரட்டி மிரட்சியின் குரலாக இந்த ஓசன்னாவை நாம் ஒலிக்கப் போகின்றோம் என்று சிந்தித்து பார்க்கணும். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் வந்து ஓசன்னா மிகவும் ஒரு முக்கிய பங்காற்றுகின்றது. அந்த ஓசன்னா என்ற அந்த வார்த்தை கடவுளை காப்பாற்று என்று நாம் கேட்கின்ற பொழுது கடவுள் நம்மை காப்பாற்றுவதற்கு மிகவும் வல்லவராக இருக்கின்றார். அதை நாம் செய்வதற்கு நாம் தகுதியுள்ள சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலில் பார்த்தது மிரட்சியின் குரல், the voice of intimidation. Next வந்து பார்க்கிறது the voice of accumulation. இதற்காக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த அதிகாரம் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 துவங்கி 16 முடிய. 1 தீமோத்தேயு 4 வசனங்கள் 6 துவங்கி 16. இப்படி என்ன பண்ணாருன்னா, கடவுள் வந்து அந்த இஸ்ரேல் மக்களை வந்து பாதுகாத்த மக்கள் பாதுகாத்து அவர் என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்ற சட்டத்திட்டங்களை கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, இப்படி பாதுகாப்பட்ட நாம் கடவுள் மீது விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளில் நடந்து, கடவுள் என்ன பண்றாரு, நம்ம கூட அவர் கொடுக்குற வார்த்தைகள், நம்ம வாசிக்கின்ற வேத வாக்கியங்கள், அதில் என்ன பண்ண வார்த்தைகளில் நடந்து நல்ல ஊழியக்காரனாக இருக்கணும். கள்ள ஊழியர்களாக இல்லாமல் நல்ல ஊழியர்களாக என்ன பண்ணால் நல்லது செய்யணும். அப்படி எப்படி நடக்க முடியும்? கடவுளின் வார்த்தைகளை உண்மையானது எல்லாவற்றிற்கும் பாத்திரமாக இருக்கிறது. அப்போ கடவுளுடைய வார்த்தை வந்து உண்மையானது, அது வந்து எல்லாத்துக்கும் வந்து பாத்திரமானது. நம்ம நம்பணும், நம்ம விசுவாசிக்கணும். அப்போ இந்த வார்த்தைகளில் நிலை கொள்ளும் போதுதான் நம்மளுடைய இந்த இது மாதிரி நம்ம இருக்கின்ற பொழுது நிறைய பிரச்சனைகள்லாம் வரலாம். நம்ம இது மாதிரிலாம் வந்து நம்ம கடவுளை வந்து ஏற்றுட்டு நம்ம செல்கின்ற பொழுது பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளத்திலிருந்து எப்படி நம்ம வந்து மீட் அவுட் ஆகி வெளியே வரன்றது தான் வந்து நம்மளுடைய சேலஞ்சிங் ரோலாக இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து செய்வதற்கு நாம் தகுதியுள்ளலாம் சிந்தித்து பார்க்கணும். அப்போ தம்முடைய இதை பார்த்தோம்னா அழகாக சொல்லியிருப்பாங்க, தம்முடைய இளமையை யாரும் அசட்டை பண்ணாதபடி கடவுளின் வார்த்தையிலும் என்ன எப்படி நடந்துக்கணுமா அவங்க சொல்றாரு, சட்டத்திட்டங்கள் சொல்றாரு. இளமையை வந்து யாரும் வந்து கேள்விக்கு இவனா இப்படி பண்றான், இந்த வயசுல இப்படி இப்படி கெட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணா அசட்டை பண்ணாதபடி கடவுளின் வார்த்தையிலும் நடத்தையிலும் அப்புறம் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் நாம் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருக்கின்றோம். யாருக்கு மாதிரியாக இருக்கணும்? விசுவாசி. அவங்க வந்து ஆல்ரெடி விசுவாசிகளாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கே வந்து நீ ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் போது அப்புறம் நம்மளுடைய நிலை நம்ம வந்து எப்படி இருக்கணும் நம்ம அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாதான் வந்து நம்ம வந்து மற்றவர்களுடைய முன்மாதிரிலாம் விளங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அழகாக சொல்றாரு. அப்போ இளமையில் வந்து நம்ம யார் நம்மளை வந்து இப்போ சீப்போன்னு சொல்லிடக்கூடாது, ஒரு மாதிரி பரியாசம் பண்ணாதபடி நடந்துக்கிறது என்ன பண்ணால் கடவுளுடைய வார்த்தையிலபடி நம்ம நடந்து அவருடைய நடத்தையிலும் அவருடைய அன்பிலும் அவருடைய ஆவியிலும் அவருடைய விசுவாசத்திலும் அவருடைய கற்பிலும் நாம் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த வாழ்வு வந்து கடவுளுக்காக நாம் வாழ்கின்ற வாழ்வு. அப்படி வாழ்கின்ற போது கடவுள் நம்மை காப்பாற்றுவார். அப்போ கடவுள் வருமளவும் என்ன பண்ணா, இது மட்டும் சொல்லலை, அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, கடவுள் வருமளவும் வாசிப்பதிலும் புத்தி சொல்கிறதும் உபதேசிக்கிறதும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ கடவுள் வர வரையும், அப்போ நான் உனக்கு எல்லாம் குத்துட்டேன், நான் மறுபடியும் ரிட்டர்ன் வருவேன், வருகின்ற பொழுது அப்போ போயிட்டு புதுசாக ரெடி பண்ணக்கூடாது. என்ன பண்ணால் ஆல்ரெடி ரெடியாக இருக்கணும். அப்போது கடவுள் நான் வர வரையும் என்ன பண்ணால் நீ வந்து பைபிள் வாசிக்கிறது இல்லையோ, மற்றவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் புத்தி சொல்கிறது இல்லையோ, உபதேசிக்கிறது இல்லையோ, வந்து பிரசங்கம் பண்ணுறதுலையோ பண்ணால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவைகளை செய்யும் போது இது எல்லாத்தையும் நீ எப்போ செய்கிறியோ நன்மையும் நம் மூலம் கடவுளின் அன்பை பகிரும் போது திரளான மக்களை திரட்சி செய்ய வந்த குரல் தான் இந்த குரல். அப்போ இது மாதிரிலாம் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்வில் கூட என்ன பண்ணால் இவைகள் எல்லாத்தையும் நம்ம செய்யணும்.
இதெல்லாம் செய்கின்றது குரல் தான் என்ன பண்ணுறேன்னா கடவுளையே காப்பாற்று அப்படின்னா பண்ண செய்கின்ற பொழுது தான் அது ஒரு திரட்சி. அது மாதிரி செய்கின்ற போது ஆட்களை நம்ம வந்து என்ன பண்ணால் அக்குமுலேட் பண்ண முடியும், நம்ம வந்து சேர்த்துக்க முடியும். அப்போது எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் கடவுள் நமக்கு கொடுத்த நற்கிரியைகளை, நமக்கு நிறைய வந்து நிறைய நற்பண்புகளை கொடுத்திருக்கின்றார். அதை வந்து என்ன பண்ணால் உண்மையிலேயே கடவுள் தான் கொடுத்தார் நம்ம விசுவாசிக்கலாம். இது என்னுடைய சுயத்தால் வந்தது, என்னுடைய பலத்தால் வந்தது, என்னுடைய முற்பிதாக்களால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்காம, இது நமக்கு இந்த நொடி வந்து நம்ம சுவாசிக்கின்ற சுவாசமே கடவுள் கொடுத்த ஈவு என்பதை உணர வேண்டும். நாம் சிந்தித்து பார்ப்போம், நம்முடன் இருந்தவர்கள் இன்று இல்லை. அதற்கு காரணம் கொடிய கொரோனா காலையில் அவர்கள் வந்து கடவுள் எடுத்துக்கொண்டார். இருந்த பொழுது நமக்கு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நம்ம வைத்திருக்கின்றார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் தகுதியானவர்களா, தயாராக இருக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்கணும். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் கடவுள் நமக்கு கொடுத்த நற்கிரியைகளை விசுவாசித்து அவர் கூறிய ஒழுக்க நெறிகளில் நடக்கும் போது, அவர் கூறிய அந்த டிசிப்ளின்ஸ் நடக்கின்ற பொழுது உண்மையிலேயே கடவுள் நம்மை காப்பார். நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள் வந்து நம்ம முழுமையாக வந்து காப்பார் என்று வெற்றி முழக்கு துணி தான் வந்து இந்த ஓசன்னா. அப்போது ஓசன்னா முதல்ல பார்த்த ஓசன்னா வந்து மிரட்சியின் குரலாக இருந்தது. இரண்டாவது முதல்ல பார்த்தது வந்து மிரட்சியின் குரலாக இருந்தது. இரண்டாவது பார்த்தது திரட்சியின் குரலாக மாறியது. மூன்றாவது பார்க்க போகின்றோம், இது புரட்சியின் குரல். இதற்காக நாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அதிகாரம் லூக்கா 19:29-40. இந்த புரட்சியின் குரல், the voice of revolution. இது வந்து பார்த்தோம்னா நமக்கு இப்போதான் வந்து கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ இதில் பார்க்கின்ற போது கடவுள் வந்து பவனி வந்து ஒரு வெற்றி பவனி. என்னப்பா இது, கடவுள் வெற்றி பவனி கொண்டாடுகின்ற அளவுக்கு அங்கே என்ன நடந்தது என்று நம்ம கொஞ்சம் அந்த இடத்த சிந்தித்து பார்க்கணும். இதே கடவுள் இன்று நம்ம கொண்டாடுற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா ரொம்ப தடபுடலாக கொண்டாடி இருப்போம். ஆனால் நம்ம யோசித்து பார்ப்போம், சாதாரணமாக வந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி யாரோ ஒருத்தர் வர்றாங்கன்னா கூட அப்போ அவங்ககிட்ட நம்ம எப்படி நம்ம யோசித்து பார்ப்போம். நம்மளை தேடி இப்போ வந்து நம்ம ஒரு எம்எல்ஏ எம்பி வருகின்ற போது அவர் ஒரு சாதாரண நிலை மனிதர்கள் தான் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பதவிகள் வருகின்ற போது அவரை சுற்றி பார்த்தா ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு கூட்டம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எங்கே போனாலும் வந்து வாழ்க வாழ்க என்று கோஷம் இட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கூட செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போது ஏதோ ஒரு அவர்களிடம் ஒரு தேவைகளுக்காக அவரிடம் சேர்கின்ற ஒரு கூட்டம் வேறு. ஆனால் இங்கு வந்து ஒரு அவர் நம்பிக்கை, நம்மளுடைய வாழ்வே இவர் தான், நமக்காக எல்லாத்தையும் பண்ண போகிறவர் இவர் தான் சொல்லிட்டு நம்ம முழுமையாக அவரை நம்பி என்ன பண்ணுறாங்கன்னா அவர் பின்தொடர்கிறார்கள். அப்போது இது வந்து ஒரு உண்மையான கூட்டம், இந்த புரட்சியின் கூட்டம். இது என்ன பண்ணுறாங்க, இதை பார்க்கின்ற பொழுது மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மிகவும் சந்தோஷப்படுறாங்க. நமக்காக வந்துட்டார் அவரால், இதுவரை நமக்கு என்ன யாருமே இல்லை நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணோம், கலங்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், கடவுள் நமக்காக வந்து நிற்கிறாரு, அப்போ இந்த கடவுள் நம்ம விட்டுறக்கூடாது, இவர் என்ன பண்ணணும், நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொண்டாட்டத்தினுடைய துணி, அந்த வெற்றியினுடைய சின்னமாகிய அந்த குருத்தோலையில எடுத்துக்கொண்டு என்ன பண்றாங்க, தன்னுடைய விலை உயர்ந்த வஸ்திரங்களை என்ன பண்றாங்கன்னா அவர் தரையில போடுறாங்க. போட்டு அது மாதிரி நடக்க விடுறாங்க. என்ன ஒரு அன்பு!
என்ன ஒரு அன்பு பாருங்க. நடக்க விடுறாங்க. நடக்க விட்டு என்ன பண்றாங்க, அவங்க கண்மூடித்தனமா கடவுள் நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே, எங்களை விட்டு வேற யாரும் கிடையாது என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக முழுமையாக நம்பி என்ன பண்றாங்கன்னா அவர் வந்து அவரிடம் செல்கிறார்கள். செல்கின்ற பொழுது என்ன பண்றாங்கன்னா, அப்ப என்ன பண்ணாங்க, அவங்க அங்கே வந்து அங்கே பார்க்கின்ற பொழுதுனா இதை வந்து நம்ம ஒரு மூன்று பார்க்கின்றோம். கடவுள் இதுவரை யாரும் பயன்படுத்தாத ஒரு கழுதையை தேர்ந்தெடுத்தார். இங்கே நான் பார்க்கின்ற போது கடவுள் வந்து இதுக்கான ஒரு சூழல், இதுக்கு முன்னாடியான ஒரு சூழல் பார்க்கின்ற போது கடவுள் என்ன பண்றாருன்னா ஒரு கழுதையை போயிட்டு அவிழ்த்து கொண்டு வாங்கன்றாரு. அது வந்து எதற்காக யாருமே இதுவரை பயன்படுத்தாத ஒரு கழுதையை கொண்டு வாங்கன்றாரு. அதே மாதிரி குருத்தோலை மிகவும் புதியது குருத்தோலையை என்ன பண்றாங்க, விரித்து வரவேற்கிறார்கள். என்ன பண்ணாங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, குருத்தோலை வந்து விரித்து வரவேற்கிறார்கள். நெக்ஸ்ட் தன்னுடைய வஸ்திரங்களை வந்து என்ன பண்ண கழுதை மீதும் கடவுள் செல்லும் வழி நெடுக விரித்து அதன் மேல் வரவேற்கிறார்கள். இந்த நிகழ்வுகள் தான். இங்கு நாம் கடவுளை ஏன் கழுதையை தேர்ந்தெடுத்தார் என்று சிந்தித்து பாருங்க. கழுதையை வந்து கடவுள் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? நம்மளுடைய முக்கியமான கேள்வியே வந்துட்டு குருத்தோலை ஓகே, அது வந்து மேபி வெயில் இருந்துக்கும், அதை பிடிச்சிட்டு வந்து அவங்களுடைய யோசித்துக்கலாம். இல்லைன்னா வந்து அது அவங்களுடைய வெற்றியின் சின்னம், அதனால பிடிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் ஒரு ராஜான்னு சொல்கிறோம், ஆனால் இவர் வந்து ஏன் கழுதையை தேர்ந்தெடுக்கணும்? எவ்வளோ விலங்குகள் இருக்கின்ற பொழுது இவர் கழுதையை தேர்ந்தெடுப்பதன் காரணம் என்ன? இவர் நினைச்சிருந்தாருன்னா சிங்கமே கண்ட்ரோல் பண்ண முடியும், பெரிய பெரிய யானையை கண்ட்ரோல் பண்ணலாம். இவரால் முடியாத, கட்டுப்படுத்த முடியாத விலங்குகள் ஆயிரம் இருக்கின்ற பொழுது இவர் எதற்காக அந்த கழுதையை தேர்ந்தெடுத்தார் என்று சிந்தித்து பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, நம்ம வந்து நம்முடைய வாழ்வில் பார்த்தா பொதுவாக நமக்கு தெரிந்ததெல்லாம் அந்த கழுதைகள் என்றால் என்ன பண்ணுவோம், அது வந்து பொதி சுமப்பதற்கும் மற்ற எதற்கும் பயன்படாத ஒரு விலங்காக நாம் பார்க்கின்றோம். வெறும் அந்த அழுக்கு துணி எடுத்துட்டு போயிட்டு துவைச்சிட்டு வந்துடுது தானே. அப்போது உண்மையிலேயே அதனுடைய பணி என்ப அழுக்கு துணிகளை எடுத்து சென்று துவைத்து வெளுத்து புதிதாக மறுபடியும் யாரிடமிருந்து எடுத்தார்களோ அவரிடம் கொடுக்கப்படுவதுதான் அதனுடைய பணி. இது ஒரு விதத்தில் எடுத்துக்கொள்வது என்றால், அப்போ அதனுடைய பணி என்ன? தமக்கு கொடுக்கின்ற பணி அவர்களுடைய பாவங்களை எடுத்து சென்று என்ன பண்ண போகுது, சிலுவையில் மரித்து மறுபடியுமாக அவர்களுக்கு வந்து அந்த பாவ மன்னிப்பை கொடுத்து அவர்களை மறுபடியுமாக புதியவர்களாக மாற்றி அவர்களை வந்து வாழ வைப்பதே இந்த கடவுளுடைய பணி. இந்த பணியை தான் இந்த கழுதையை செய்கிறது. ஆகவே அந்த கழுதையை அவர் தேர்ந்தெடுத்தார். அதே போல இதை வந்து நம்ம விவிலிய பாதையில நம்ம பார்க்கின்ற போது, இதை நம்ம பார்க்கின்ற போது கடவுள் வந்து அந்த கழுதை பார்த்தோம்னா ஒரு மூன்று விதமான நிலையில வந்து நம்ம கழுதையை நம்ம பார்த்திருக்கின்றோம். முதலாவது நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பார்த்தோம்னா 15ஆம் அதிகாரத்துல, நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் அதில் பார்த்தோம்னா சிம்சோன் தன்னுடைய எதிரிகளை வந்து என்ன பண்றதுன்னா அழிப்பதற்கு, தன்னுடைய எதிரிகளை அழிப்பதற்கு அவர்கிட்ட வந்து ஆயுதமே கிடையாது. இப்போ என்ன எப்படி அழிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கின்ற பொழுது இறந்து போயிருக்கின்ற ஒரு கழுதையினுடைய தாடையை எடுத்து 1000 பேரை வந்து கொல்கின்றார். அப்போது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அனிமலாக இருந்திருக்கும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து அது நமக்கு தெரிஞ்சதில்லை, அப்போ நமக்கு அதை பயன்படுத்த தெரியலதான் அர்த்தம். கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியல, அவ்வளோதான். என்ன எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான அனிமலாக இருந்தால் அதனுடைய தாடையால் வந்து ஒரு 1000 பேரை கொல்ல முடியுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அனிமலாக இருக்குன்னு நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்போது அதே மாதிரி எண்ணாகமம் புஸ்தகத்தில் பார்த்தோம்னா பிலேயாம் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஒரு மாற்று மதத்தினர், மாற்று மத நம்பிக்கையுடையவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா இஸ்ரேல் மக்களை சபிப்பதற்காக என்ன பண்ணுறாருன்னா ஒரு கழுதை மேலே ஏறி போகிறார். கழுதை மேலே ஏறி போயிட்டு இருக்காரு. அப்போ கழுதைக்கு ஒரு கான்வர்சேஷன் என்ன பண்ணுறாரு, கழுதை கோபமாக பேசுது, என் கிட்ட கண்டி வால் கண்டி இருந்ததா, கத்தி கண்டி இருந்ததா, நேற்று உன்னை நாங்கள் வெட்டி போட்டுட்டு இருப்பேன் என்று கழுதை வந்து அந்த பிலேயாம் பற்றி சபிக்கிறது. அப்போது கழுதை கொல்ல துணிந்தது, கழுதையால் கொல்ல முடியும், கழுதையால் சபிக்கவும் முடியும். மூன்றாவது பார்க்கின்ற போது தாவீது அரசன் கழுதையின் மேல் ஏறி தன்னுடைய நகரத்தில் நுழைந்தான். அப்ப என்ன பண்ணார் தாவீது அரசன் என்ன பண்றாருன்னா, இது வந்து கழுதை மேல் ஏறி தன்னுடைய நகரத்தில் நுழைகிறார். அந்த காலத்தில் பார்த்தோம்னா ராஜாக்கள் போர்களுக்கு போகின்ற போது குதிரைகளில் போவாங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு குதிரையில் போயிட்டு அப்படின்னா சண்டை போடுவாங்க. ஆனால் முடிஞ்சிட்டு திரும்பி வருகின்ற போது கழுதையில் வருவாங்க. அப்படின்னா அவங்க முடிஞ்சிட்டு சமாதானத்தை வராங்க. போகின்ற போது சண்டை போடுற ஒரு எண்ணத்தில் போகிறாங்க. வருகின்ற பொழுது தன்னுடைய மகள் மறுபடியும் அவர்கள் தன்னுடைய நாட்டிற்கு வருகின்ற போது அவர்களுக்கு குதிரையில் கழுதையில் வருவது சமாதானம். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணால் அது வந்து கழுதை வந்து ஒரு சமாதான சின்னமாக தெரியப்படுகிறது. அப்போ பார்த்தோம்னா முதல்ல வந்து அது வந்து ஒரு கொலை, அதுக்கு வந்து கொலையும் செய்ய தெரியும், கொலை செய்யும் அளவுக்கு அதனுடைய உறுப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி அதனுடைய சிந்தைகள் சபிப்பதற்கும் இருக்கிறது. ஆனால் அது அனைத்தையும் விட்டு சமாதானத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ கழுதைகளால் முடியாதது ஒன்றுமே இல்லை என்பதை கடவுள் உணர்ந்தவராய் இந்த கழுதையை அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். ஆக எனவே விவிலியத்தில் கழுதை கொல்லும் திறன் கொண்டதாகவும் சபிக்கும் திறன் கொண்டதாகவும் மூன்றாவது சமாதானத்தின் அடையாளமாகவும் திகழ்கிறது. அப்போ கழுதை வந்து சமாதானத்தின் அடையாளமாக திகழ்கிறது. அப்போ எனவே கடவுள் தன்னுடைய வெற்றி பவனிக்கு கழுதையை நம்பிக்கையின் பாதுகாப்பின் அடையாளமாக தெரிந்தெடுத்து பயன்படுத்தினார். அப்போ கடவுள் வந்து என்ன பண்ணார்? தன்னுடைய வெற்றியினுடைய பவனிக்கு என்ன பண்ணார், கழுதையை வந்து என்ன பண்ணார், ஒரு நம்பிக்கையின் அடையாளம். இதுதான்பா லைஃப், இதை நீங்க இதுப்பா இதுக்கே நான் லைஃப் கழுதையே நான் விட்டுல நம்ம உங்களை விட்டுருவனா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாரு, அவங்களுக்கு வந்து மக்களுக்கு புரிய வைப்பதற்காக இந்த கழுதையை எடுத்திருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, மேலும் இந்த கழுதைகள் அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த கழுதை பார்க்கின்ற போது கழுதை வந்து என்னவே அது வந்து ரொம்ப மூர்க்க குணம் கொண்டது. கடிச்சிருவாங்க, கழுதை எட்டி உதைக்கணுவாங்க. சில பேர் வந்து யாராவது கழுதைன்னு திட்டிட்டா போதும், கழுதையா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா எட்டி உதைப்பாங்க. ஏன்னா கழுதை எட்டி தானே உதைக்கும், அதுக்கு வந்து அது மாதிரி. அப்ப என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, கழுதை வந்து அந்தளவுக்கு ஒரு மூர்க்க குணம் கொண்டது. அதுக்கு வந்து கோவம் வந்துட்டு ஸ்டபன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அது வந்து அந்த இடத்த விட்டு நவராது. நீங்க என்னதான் பண்ணாலும் அந்த இடத்த விட்டு அது நவரவே நவராது, அப்படியே அங்கேயே தான் நிற்கும். அப்போ அந்த அளவுக்கு என்ன பண்ணாருன்னா, இது மாதிரி இருக்கின்ற இஸ்ரவேல் மக்களை என்ன பண்றாருன்னா, இந்த கழுதைகளை போல் இருந்தவர்களை வந்து அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, கடவுளை வந்து கடவுள் மாற்றுவதற்காக இந்த இடத்தை அவர் பயன்படுத்துகின்றார். அதற்கு இந்த நம்பிக்கையினுடைய குரலாகத்தான் இந்த ஓசன்னா வந்து அவர்களுடைய வாழ்வில் வந்து செவிப்படுகிறது. ஆக அடுத்தது நம்பிக்கை மிகுதியில வந்து ஓசன்னா பாடு இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, நம்பிக்கையினுடைய மிகுதியில வந்து என்ன பண்றாங்கன்னா, hosanna பாடு என்று என்ன பண்றாங்கன்னா, hosanna ஓசன்னான்னு சொல்லி என்ன பண்ணாங்க, hosanna பாடுன்றாங்க. ஆனா இன்னும் சிறு நாட்களில் கடவுள் யார் என்று கேட்ப, இயேசுன்னா யார் என்ன போறாங்க. இன்னைக்கு hosanna பாடு என்றவர்கள் நாளைக்கு இயேசுன்னா யார் என்று கேட்கும்படியான மக்கள் மத்தியில வந்து கடவுள் சென்று கொண்டிருக்கின்றார். அப்போ அவங்க கிட்ட வந்து அவர் கேட்கின்றார், இந்த குரலை ஒடுக்க இது மாதிரி அவங்களாம் பண்ண மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, பாடிட்டு வராங்க, hosanna ஓசன்னான்னு சொல்லிட்டு பாடிட்டு வராங்க. அங்க இருக்கின்ற பரிசேயர்கள்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாங்க, நீ என்ன பண்ணு, இந்த உங்க கூட்டத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து நீ கண்ட்ரோல் பண்ணுப்பா, என்ன உங்க இஷ்டத்துக்கு சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்கின்ற பொழுது கடவுள்கிட்ட வந்து என்ன பண்றாங்க, அவங்க கேட்கின்றாங்க. கேட்கின்ற பொழுது என்ன பண்ண கடவுள் சொல்கின்றாரு, இப்ப இவர்களை ஒடுக்கினால் அந்த கற்களே அந்த பாறைகளே என்ன பண்ணும், கூப்பிடும் என்ன ஓசனான்னு. பார்த்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு வந்து பாறைகளையும் பேச வைக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். நீ வந்து இந்த மக்களை வந்து நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஒரு டிசைட் பண்ணினா, இந்த மக்கள் இல்லைப்பா, உயிரற்ற பொருளாக இருக்குது பாரு, அது கூட பேசும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுவேன்? நாளைக்கு பாறைகள்லாம் பேச ஆரம்பிச்சிச்சுன்னா மக்கள் பேசுகிறாங்க, ஓகே, மக்கள் ஒரு கூட்டம், பாறைகள்லாம் பேசுறதா உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாத்துலேயும் இருக்கிற பாறைகள்லாம் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவேன்ப்பா. அப்போ நீ என்ன hosanna hosanna சொல்லுவ, அப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். அப்போ எனவே hosanna என்ற குரல் வந்து எதிரிகளை எரிச்சல் அடைய செய்கின்ற குரலாக இருக்கிறது. அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்கிறவர்களுடைய மனநிலையை வந்து சிதைக்கின்ற குரலாக இருக்கின்றது. இந்த இப்படிப்பட்ட குரலுடைய இந்த hosanna நம்மை காப்பாற்றும். ஆகவே எனவே அன்புக்குரியவர்களே, நமது வாழ்விலும் நமது பாவங்கள் அறிந்து மன்னித்து அவர் நம்மை எவ்வித அநீதிக்கும் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எல்லா விதமான எந்த மாதிரியான பாவம் பண்ணிதாலும் பரவாயில்லப்பா, நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிச்சு நம்மளை சேர்த்துக்கிறார். அப்போ இந்த இஸ்ரேல் மக்கள் எவ்வளவோ பாவம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்காங்க, கடவுளை நம்பாம என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இருந்த போதிலும் அவர் என்ன பண்ணாருன்னா, ஆபிரகாம் கொடுத்த அந்த அந்த அவர் கொடுத்த அந்த சத்தியத்தை மீறாமல் என்ன பண்ற வாக்கின்படி அவர் என்ன பண்றாருன்னா, நொடி வரை அவர்கள் கொஞ்சம் கூட இசைப்படாமல் அவர்களை பாதுகாத்தார். அது வந்து உணர்ந்த மக்களாக நாம் இருக்கின்றோமா நாம் சிந்தித்து பார்க்கணும். அன்புக்குரியவர்களே, நமது வாழ்விலும் இந்த hosanna ஒரு பெரிய பங்கெடுத்திருக்கின்றது. எப்படி கடவுளை நம்மை காப்பாற்று, நாம் வந்து சந்தோஷத்துல மிகுதியில வந்து hosanna தாவீதின் குமாரனே hosanna என்பது போது அவரை நாம் வெற்றி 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 பவனி வந்து கொண்டிருக்கின்ற அவருக்கு நாம் என்ன பண்ணோம், எங்களை நீ காப்பாற்ற வந்தவரே உமக்கு hosanna, கடவுளே எங்களை காப்பாற்றும், கடவுளே எங்களை காப்பாற்றும் என்ற வேண்டுதல்களை என்ன பண்ண வெற்றி முழக்கமாக நாம் மாற்றி கூப்பிடுகின்ற பொழுது கடவுள் உண்மையிலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இவ்விதமாக இந்த அருமையான குருத்தோலை ஞாயிறை நாம் அனைவரும் கொண்டாடும்படியாகவும், இத்தனை காலங்களுக்கு பிறகு மறுபடியுமாக நாம் அனைவரும் இணைந்து கொண்டாடும்படியாக ஒரு அழகிய ஒரு வாய்ப்பை இறையேசு நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்ம அனைவரும் உணர்ந்து நம்முடைய வாழ்வில் இது அனைவருக்கும் பயனுள்ளதாக மாற்றி தரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஆமென். ஜெபிப்போம். எங்கள் தாயும் தந்தையும் ஆகிய அந்த நாளை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர் அநாதி தீர்மானத்தின்படி ஆண்டவரே இந்த நாளை நம் ஆண்டவரே நாங்கள் காணும்படியாக கொடுத்த மற்றற்ற தயவிற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் இன்று பெற்றுக்கொண்ட ஆமாண்டவரே சப்பா சத்தியத்தை உன் அன்பின் பாதத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஆசீர்வதித்து 60 100 படியாக ஆண்டவரே பெருகும்படியாக அனைவருக்கும் பயனுள்ளதாக மாற்றித்தாங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்து அப்பா. இந்த நாளை முழுவதுமாக ஆசீர்வதிங்க. நீர் கொடுத்த இந்த குருத்தோலை ஞாயிறு ஆண்டவரே அப்பா, அது சாமி இந்த வெற்றியின் பவனி ஆண்டவரே புறஜாதியார்கள் மத்தியிலே ஆண்டவரே சப்பா நீர் யார் என்பதை அவர் மறுபடியுமாக ஆண்டவரே ஒரு விசை திரும்பி பார்க்கும்படியாக ஆண்டவரே நீர் உருவாக்கிய தேவனை ஸ்தோத்திரிக்கும். எங்கள் மனங்களை நாங்களே ஒருமுறை திரும்பி பார்த்து நாங்கள் எவ்விடத்தில் இருக்கின்றோம் ஆண்டவரே என்று நான் சிந்திக்கும்படியாக ஆமாண்டவரே நாங்கள் இருக்கும்படியாக வாசி தொடர்ந்து ஆசீர்வதியும் பலப்படுத்துங்க. ஆமாண்டவரே இந்த ஓசனாவின் குரல் ஆண்டவரே அப்பா அது மிரட்சியின் குரல், திரட்சியின் குரல் ஆண்டவரே. ஆமாண்டவரே கடைசியாக புரட்சியின் குரலாக ஆமாண்டவரே எங்கள் மத்தியிலே ஒலித்துக் கொண்டு தேவரீர் உம்முடைய வருகைக்காக நான் காத்துக் கொடுக்கிறேன் வல்லமைத்தாங்க. தொடர்ந்து ஆசீர்வதியும் பலப்படுத்துவதை கேட்டுக்கிறேன் பிதாவே, ஆமென்.